வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ். தலம் காசி. முன்பு சமண குருக்கள் கழுவில் ஏறி இறக்கும்படியாக வாது செய்து வென்று அவர்களை வெல்வதற்காக சம்பந்தராக வந்த சிகாமணியே, மயில் வீரனே, விஷமுண்ட கண்டனாகிய உமாநாதன் சிவபிரான் தந்த குமரனே, கங்கை நதி கரையிலுள்ள காசி நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே, வேலம் என்ற தேரை விளாம்பழத்துக்குள் பாய்ந்தால் பழமானது உள்ளீடு இல்லாமல் வெறும் ஓடாக போய்விடும். வேலமுண்ட விலாங்கனி அதுபோல வேலம் என்ற பழங்களுக்கு ஏற்படும் நோய் தாக்கிய விளாம்பழம் போல உள்ளிருக்கும் சத்து நீங்கிய உடலை அடைந்து எங்கும் காம இச்சை ஊறி பரவி தினமும் அறிவின்மை மிகுந்த மூடர்கள் போன்று மிகுந்த தளர்ச்சியடைந்து நானும் மெலிந்து வாட்டமுறாதபடி எனக்கு நீ அருள் புரிவாயாக, அருள் புரிவாயாக என்று இந்த பாடலில் அருணகிரிநாதர் விளக்குகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ். தலம் காசி. தான தந்தன தானன தனதான தான தந்தன தானன தனதான தான தந்தன தானன தனதான தான தந்தன தானன தனதான வேலமுண்ட விலாங்கனி அதுபோல மேனி கொண்டு வியாபக மயலூரி. வேழமுண்ட விலாங்கனி அதுபோல மேனி கொண்டு வியாபக மயலூரி.
நாளும் இண்டர்கள் போல் மிக அயர்வாகி நானும் நைந்து விடாதருள் புரிவாயே. நாளும் இண்டர்கள் போல் மிக அயர்வாகி நான் உணைந்து விடாதருள் புரிவாயே. மால அன்றமணீசர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா. மால அன்றமணீசர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா. காலகண்டனுமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளே. காலகண்டன் உமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளே. காசி கங்கையில் மேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.